அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சொற்றரோட சொற்றொடரோட வகைகள், சரிங்களா? ஸோ இதில் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, எத்தனை வகையான சொற்றொடர்கள் இருக்குது, தமிழில் என்னென்ன வகையான சொற்றொடர்கள் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஒரு பதினாறு வகையான சொற்றொடர்கள் இந்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? இதில் வந்து கம்பல்சரி ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். இது கவனமாக பார்க்கணும். எலிஜிபிலிட்டியில் டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் இதுலேருந்து வரும், சரிங்களா? சரி, ரைட்டு. அது என்ன பதினாறு வகையான சொற்றொடர் வகைகள் இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து தமிழில் பயன்படுத்தக்கூடிய அந்த தொடர்கள், ரைட்டுங்களா? அந்த வார்த்தைகள் அடங்கிய தொடர்களை வந்து பதினாறு வகையாக நம்ம வந்து பிரித்து வைக்கிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா செய்தி தொடர். ஸோ செய்தி தொடர் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு செய்தியை தெளிவாக எடுத்துக்கூறுறது தான் செய்தி தொடர். அது நம்ம எப்படி சொல்லலாம், செய்தினா ஒரு கருத்தை சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ இதில் எப்படி சொல்லலாம்னா, ஒரு கருத்தை செய்தியாக சொல்கிறத தான் வந்து என்ன சொல்கிறோன்னா செய்தி தொடர். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, பரிதிமாற் கலைஞர் மதுரைக்கு அருகில் உள்ள விளாச்சேரியில் பிறந்தார். ஒரு கருத்தை செய்தியாக தெரிவிக்கிறது தான் வந்து இந்த இடத்துல செய்தி தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். அப்போ இது பேர் செய்தி தொடர். அப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறது செய்தி தொடர். ஒரு கருத்தை செய்தியாக எடுத்துரைக்கிறது இல்லை தெரிவிக்கிறது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா செய்தி தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, சரிங்களா? இதுக்கு எக்ஸாம்பிள் பரிதிமாற் கலைஞர் மதுரைக்கு அருகில் உள்ள விளாச்சேரியில் பிறந்தார். இது ரெண்டாவது. ரெண்டாவதாக இருக்கிறது வினா தொடர். வினா தொடர் அப்படின்னா கொஷின் டைப்பு, சரிங்களா? அதாவது வினா பொருளை தரக்கூடிய தொடர். அதாவது வந்து என்ன சாப்பிட்ட, நீ ஏன் பள்ளிக்கூடத்துக்கு போகலை, சரிங்களா, எங்கே போகிற, இந்த மாதிரி வினா பொருளை கொடுக்கக்கூடிய தொடர், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வினா வினாவுக்கான அந்த எழுத்துக்கள் என்ன, ஏன், அதை கொஸ்டின் டைப் சொல்லுவாங்க, எங்கே, எப்படி முதலிய வினா சொற்கள்லாம் இந்த தொடரில் இடம்பெறும். இதை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா வினா தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம், சரிங்களா? ரெண்டாவது. மூணாவது உணர்ச்சி தொடர். உணர்ச்சி தொடர் அப்படின்னா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து உணர்ச்சி வசப்படுறோம். எப்பப்பெல்லாம் உணர்ச்சி வசப்படுவோம், என்னென்ன உணர்ச்சி வசப்படுவோம்? அதாவது நம்ம பேசும்போதோ இல்லை வந்து நம்ம பேசும்போது அந்த உணர்ச்சி பொருளை தரக்கூடிய இல்லை உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய அந்த தொடர்களை தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வின் உணர்ச்சி தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அடையப்பா எவ்வளோ பெரிய ஏரி, சொல்கிறோம்ல, அடேயப்பா. இப்போ வந்து பூண்டி ஏரி இருக்குன்னா அதை பார்த்தது பார்த்தது உண்டான்னு ஒருத்தர் கேட்குறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்? அடேயப்பா எவ்வளோ பெரிய ஏரி அது அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ ஒரு முள் குத்தி பிடிச்சி அப்படின்னா ஐயோ கால் முத்தி, ஐயோ முள் குத்தி விட்டதே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் வந்து உணர்ச்சி. அப்போ உணர்ச்சிங்கிறது எப்பப்பெல்லாம் வரும் அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்கும்போது வரும், வியப்பாக இருக்கும்போது வரும், சரிங்களா? துன்பமாக இருக்கும்போதும் வரும். இந்த நேரங்களில் நம்ம வெளிப்படுத்துறது தான் வந்து என்ன சொல்கிறோன்னா உணர்ச்சி தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொற்றொடர்களில் வந்து இந்த எண்ணெய் அந்தோ அந்த வார்த்தையை பயன்படுத்தி நம்ம வந்து சொற்றொடர்களில் வந்து பயன்படுத்தலாம். இந்த எண்ணெய்ங்கிற வார்த்தை வியப்பு குறித்தும் அந்தோங்கிற வார்த்தை வந்து துன்பம் குறித்தும் சொற்றொடர்களில் அமையும். அப்போ எண்ணெய் இமயமலையின் உயரம், அந்தோ நாய் வண்டியில் அடிபட்டதே, இப்படி. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கட்டளை தொடர். இந்த கட்டளை தொடருங்கிறது நம்ம கட்டளையிடுறது. அதாவது எப்படின்னா ஒரு செயலை செய்யுங்க அப்படின்னு நம்ம வந்து கட்டளையிடுறோம், ஆர்டர்ஸ். சரிங்களா? ஆர்டர்ஸ் அதுதான் பார்த்துப்போ, கவனமாக படி அப்படி சொல்கிறோம் இல்லையா? அதாவது ஒரு செயலை இல்லை ஒரு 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 செயல்களை வந்து பின்பற்றும்படி ஆணையிடுறது தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா கட்டளை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நெக்ஸ்ட் இருக்கிறது தனிநிலை தொடர். ஸோ இதெல்லாம் கொஸ்டின் பிடிப்பாங்க, கவனமாக பாருங்கள். தனிநிலை தொடர் அப்படின்னா தனிநிலை தொடர் அப்படின்னா ஒரு எழுவாய் இருக்கும் சப்ஜெக்ட், அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட சப்ஜெக்ட் இருக்கும். அது வந்து ஒரே ஒரு பயனிலையை கொண்டு முடிஞ்சதுன்னா அது பெரு தனிநிலை தொடர். அப்போ தனிநிலை தொடர் அப்படின்னா சப்ஜெக்ட் வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? எல் பயனிலை வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்கும். அப்போ தனிநிலை. சரிங்களா? அழகன் பாடம் எழுதுகிறான். சரிங்களா? அழகன் பாடம் எழுதுகிறான். அப்போ அந்த அழகன்கிறது அந்த இடத்துல சப்ஜெக்ட். சரிங்களா? பாடம் எழுதுகிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கணிகள் என்னென்ன? மா, பலா, வாழை. அப்போ இந்த மூணு வந்து இந்த இடத்துல சப்ஜெக்ட் ஆகியவை முக்கணிகள். சரிங்களா? இதுதான் தனிநிலை தொடர். அப்போ தனிநிலை தொடர் அப்படின்னா ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் வந்து ஒரு பயனிலையை கொண்டு முடிகிறதா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தனிநிலை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து தொடர்நிலை தொடர் அப்படின்னா அதுக்கு அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்டு. இங்கே என்ன சொன்னோம்? இங்கே என்ன சொன்னோம்? ஒரே ஒரு பயனிலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஆனால் சப்ஜெக்ட் வந்து எழுவாய் வந்து ஒன்றுக்கு மேற்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஒன்று ரெண்டு எத்தனை வேணா இருக்கலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். இதே மாதிரி தொடர்நிலை தொடர் அப்படின்னா ஒரு எழுவாய் தான் இருக்கும், எழுவாய் வந்து ஒன்று தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் பயனிலை வந்து ஒன்றுக்கு மேற்பட்டதாக இருக்கும். அதாவது கார்மேகம் கடுமையாக உழைத்தார், அதனால் வாழ்வில் உயர்ந்தார். நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. அப்போ கன்ஜெக்ஷன் வேர்டு அதனால் அப்படிங்கிற வார்த்தை இந்த இடத்துல இருக்கும்.
அப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிஞ்சதுன்னா அது பேர் தொடர்நிலை தொடர் தொடர். இந்த தொடர்நிலை தொடரில் அதனால், ஆகையால், ஏனெனில் அப்படிங்கிற இணைப்பு சொற்கள் இருக்கும். இது பேர் வந்து தொடர்நிலை தொடர். அடுத்து இப்போ கலவை தொடர்னா தனிநிலை தொடரும், ரைட்டுங்களா, இந்த தொடர்நிலை தொடரும், சரிங்களா, அதனுடைய மிக்சேஷனில் இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா ஒரு ஒரு தனி சொற்றொடர் சொற்றொடர் அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்புகளை கலந்து வருவது வந்து கலவை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. இதே இந்த இடத்துல நேற்று புயல் வீசியது அதனால் பள்ளிக்கு விடுமுறை விடப்பட்டது அப்படின்னு வந்தால் அது தொடர்நிலை தொடர், சரிங்களா. வீசியதால் அதனால் வந்து இது கலவை தொடர். முருகன் இரவும் பகலும் அயராது படித்ததால் கூடுதல் மதிப்பெண்கள் பெற்றான். இது கலவை தொடர், சரிங்களா. இதெல்லாம் எக்ஸாம்பிள் கேட்பாங்க, கவனமாக பார்க்கணும். அடுத்து வந்து செய்வினை தொடர். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். செய்வினை செயற்பாட்டு வினை ரொம்ப ரொம்ப முக்கியம். தன்வினை பிறவினை இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான சொற்றொடர்கள். செய்வினை தொடர் அப்படின்னா ஒரு செயலை, சரிங்களா, ஒரு செயலை செய்கிற வினை, சரிங்களா. அதாவது ஒரு எழுவாய் இருக்கும், செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர், சரிங்களா. குடியரசுத் தலைவர், கவனமாக பாட்டுங்க, குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை, சரிங்களா, இரண்டாம் வேற்றுமை உருவான ஐ வரும், உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். அப்போ உலகத்தமிழ் மாநாடுங்கிறது செயல்படு பொருள், சரிங்களா, செயல்படு பொருள். அதை வெளிப்படுத்துறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உருவை மறைஞ்சு வருது, சரிங்களா. இது வந்து அதாவது வெளிப்பட்டு வருது இந்த இடத்துல. ஒரு சில இடத்துல மறைஞ்சு வரும். மாவட்ட ஆட்சியர் கொடியேற்றினார், கொடியை ஏற்றினார், கொடி ஏற்றினார், சரிங்களா. அப்போ வந்து இதை வந்து செய்வினை தொடர்னு சொல்கிறோம். செய்வினை தொடர்னா எழுவாய் செய்யக்கூடிய வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர். குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாடு, சரிங்களா, மாநாட்டை தொடங்கி வைத்தார். இது ரொம்ப முக்கியம். செயற்பாட்டு வினைங்கிறது செயல்படு பொருள் இருக்கு இல்லையா, செயல்படு பொருள் வினைச்சொல்லை கொண்டு முடிகிறது, சரிங்களா. அப்போ இதில் வந்து மூன்றாம் வேற்றுமை உறுப்பு வரும். உலகத்தமிழ் மாநாடு இது செய்யப்படு பொருள். குடியரசுத் தலைவரால், அப்போ ஆள் வருதுங்களா, குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது, சரிங்களா. இந்த தொடரில் செயல்படு பொருள் வந்து எழுவாய் பயனிலை என்னும் வரிசையில் அமைஞ்சிருக்கு. எழுவாயோட ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருவும் இருக்குது, ரைட்டுங்களா. இவ்வகை தொடரில் பயனிலையோட படு, பட்டது, பெரு, பெற்றதெல்லாம் வரும். தொடங்கி வைக்கப்பட்டது, மூன்றாம் வேற்றுமை உருபு இருக்கும், வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதே என்ன சொல்கிறாங்கன்னா செய்ய செயப்பாட்டு வினைத்தொடர். சரிங்களா? செய்வினை தொடர்னா இரண்டாம் வேற்றுமை இருக்கும், இரண்டாம் வேற்றுமை உருபு இருக்கும். செயப்பாட்டு வினைத்தொடர் அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருபு இருக்கும். ஸோ அடுத்து இருக்கிறது தன்வினை பிறவினை. தன்வினைனா தன்வினைனா அது பேர்லேயே இருக்குது தன்வினை, ரைட்டுங்களா? எழுவாய் தானே செய்யும் தொழிலை உணர்த்துறது தன்வினை. பாத்திமா திருக்குறள் கற்றாள். சரிங்களா? இந்த தொடரில் பாத்திமாங்கிறது எழுவாய் ஒரு செயலை தனக்குத்தானே செஞ்சுக்கிறது தன்வினை தொடர். பிறவினை தொடர்னா எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய் செய்விப்பதை தான் வந்து பிறவினை தொடர்னு சொல்கிறான். பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். சரிங்களா? கற்பித்தாள். கற்றாள் அப்படின்னா தன்வினை தொடர். கற்பித்தாள் அப்படின்னா அது வந்து பிறவினை தொடர். சரிங்களா? கற்பித்தாள் பிங்கிற வார்த்தை வரும். அப்போ வந்து பிறவினை தொடர். அடுத்து நேர்கூற்று தொடர். நேர்கூற்றுனா நம்ம தெரியும், ஒருத்தர் பேசுகிறத அப்படியே சொல்கிறது, அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை அப்படியே சொல்கிறது வந்து நேர்கூற்று தொடர். அயற்கூற்று தொடர்னா ஒருத்தர் பேசுனதை தேர்ட் பர்சன் வந்து சொல்கிறது. ரைட்டுங்களா? இப்போ இது பாருங்கள், ஆசிரியர் மாணவர்களே நாளை ஒழுக்கமுடைமையில் குறள்கள் அஞ்சை வந்து படிச்சுட்டு வாங்க அப்படின்னு அப்படின்னு சொன்னார். சரிங்களா? இது வந்து நேர்கூற்று தொடர். அப்போ நேர்கூற்று தொடரில் மேற்கோள்கள் இருக்கும், மேற்கோள்கள் இருக்கும், தன்மை முன்னிலை பெயர்கள் இருக்கும். சரிங்களா? இங்கு இப்போது இவை, இங்கு இப்போது இவை அப்படிங்கிற சுட்டு பெயர்கள் வரும். நேற்று இன்று நாளை அப்படின்னு காலப்பெயர்களும் வரும். ஸோ இதை தான் சொல்கிறாங்க. தேன்மொழி பொன்னியிடம் நான் நாளை மதுரைக்கு செல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நேர்கூற்று தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் இருக்கிறது அயற்கூற்று தொடர். அயற்கூற்று தொடர்னா ஒருத்தர் அல்லதுல பலரோட உரையாடல்களை வேற ஒருத்தர் சொல்கிற மாதிரி சொல்கிறது. சரிங்களா? அதுதான் வந்து அயற்கூற்று தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னியிடம் தேன்மொழி தான் மது மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கோள்கள்லாம் எதுவுமே இருக்காது. தன்மை முன்னிலை பெயர்கள் பெயர்கள் வந்து படர்க்கை பெயர்களாக மாறிடும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அது அவை அங்கேன்னு மாறும். சரிங்களா? காலப்பெயர் அந்நாள் மறுநாள்ங்கிறது மறுநாளாக மாறிடும். என்று ஆகங்கிற இணைப்பு சொற்கள்லாம் இதில் வரும். இது வந்து அயற்கூற்று தொடர். அப்போ நேர்கூற்று தொடர்னா ஒருத்தர் சொன்னதை அதே மாதிரி சொல்கிறது. அயற்கூற்று தொடர் அப்படின்னா ஒருத்தர் இல்லை பலரோட உரையாடல்களை வேற ஒருத்தர் சொல்கிற மாதிரி சொல்கிறது அயற்கூற்று தொடர். அவ்வளோதான். ஸோ உடன்பாட்டு தொடர் அப்படின்னா நம்ம செயல் இல்லை தொழில் செய்கிறோம் இல்லையா, அதை நேர்முறையாக சொன்னீங்க அப்படின்னா உடன்பாட்டு தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள், உடன்பாட்டு தொடர்.
எதிர் எதிர்மறை தொடர் அப்படின்னா அப்போ அப்படியே நம்ம நெகட்டிவாக சொல்கிறது. கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல், எழுதிலல் இதை வந்து எதிர்மறை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். பொருள்மாறா எதிர்மறை தொடர்னா ரெண்டு எதிர்மறை சொற்கள் சேர்ந்து வந்ததுன்னா அது உடன்பாட்டு பொருளை தரும். கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள். சரிங்க, எழுதாமல் இராள். இதுதான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பொருள்மாறா எதிர்மறை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். இரண்டு எதிர்மறை சொற்கள் சேர்ந்து வந்தால் அதை வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா அதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா உடன்பாட்டு பொருளை தரும். இதை வந்து பொருள் மாறா பொருள் மாறா எதிர்மறை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ அப்போ மொத்தம் பதினாறு வகையான தொடர்கள் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.